Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக ஆர்ட்ரூத்தோட ரிட்டர்னை பற்றி பேச போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிக் ஃப்ளேரை பற்றி தான். ஸோ குறிப்பாக ரிக் ஃப்ளேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கின் கேன்சர் வந்திருக்கான். ஸோ இது வந்து இவருக்கு ஆல்ரெடி 3 வருஷத்துக்கு முன்ன வந்திருக்கு. ஸோ அதிலிருந்து குணமாகி ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அவருக்கு மீண்டும் வந்திருக்கு. ஸோ குறிப்பாக ஸ்கின் கேன்சர் இப்போங்கிறது நம்ம ரெஸ்லர்ஸுக்கு பொதுவாக காமனாக வந்துட்டுருக்கு. ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு ஸ்கின் கேன்சருங்கிறது வருது, பட் சீக்கிரம் போயிடுது. ஸோ உதாரணமாக ரெக்கல் ராட்ரிகஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடைக்க வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அலெக்சா பிளிஸ்க்கு வந்துருச்சு. ஸோ இப்போ ரிக் ஃப்ளேருக்கு வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப காமன் தான். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து அவர் நல்லபடியாக திரும்பி வந்துடுவார். ஸோ அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்மளுடைய ஆர் ட்ரூத் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டார். ஸோ இன்னைக்கு நடந்த மணி இந்த பேங்கில் மெயின் ஈவெண்ட்டில் ஜான்சன் ஆகி அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா டேன் ஆன் ஆகி ஸோ அவர் ஷாக்கிங்கான ஒரு ரிட்டர்ன் சர்ப்ரைஸாக கொடுத்துருந்தாரு. ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஸோ ஒரு பெரிய ரெஸ்லராக சாதாரணமாக டபிள்யூடபிள்யூ ரிலீஸ் பண்ணாலே ஸோ ஃபேன்ஸ் 2 நாள் வருத்தப்படுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. பட் இந்த ஆர் ட்ரூத்தை ரிலீஸ் பண்ணலேருந்து ஒரு புரட்சியே பார்த்தீங்கன்னா வெடிச்சிடுச்சு. ஸோ அந்த மனுஷனோட அப்படி அவர் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் அவ்வளோ ஒரு பாசமாகவும் என்டர்டெயினாகவும் ரொம்ப காமெடி பண்ணி ஃபன் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் இது பண்ணிட்டு இருப்பார். ஸோ ஃபைனலி ஃபேன்ஸோட கோரிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ அவரை மீண்டும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த டிசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஸோ கடைசியாக அவர் ரிட்டர்ன் வந்ததுலேருந்து கடைசியாக 72 மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஓகேப்பா, இந்த ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்ம ஆர்ட்ரூத்துக்கு இதாட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா நம்ம ஆர்ட்ரூத்தை மீண்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துலையும் ஸோ இதுக்கு மேலே வந்து டபிள்யூடபிள்யூல நம்மளோட ஆர் ட்ரூத் வந்து ஆர் ட்ரூத் அப்படிங்கிற ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா விளையாட மாட்டார். ஸோ அவரோட ஒரிஜினல் நேமான ஸோ ரான் கில்லிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் பார்த்தீங்கன்னா அவர் ஃபைட் பண்ணுவார் அப்படிங்கிறதையும் ஸோ டிசிஷன் பண்ணி முடிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அவரை மீண்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த தடவை வந்து அவர் நம்ம எதிர்பார்க்குற ஆர்ட்ரூத்தாக இருக்க போகிறதில்ல. அவர் வந்து ஒரு சீரியஸ் கேரக்டராக ஸோ நார்மல் சக ரெஸ்லர்ஸ் மாதிரி ஸோ இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னா இன்னைக்கு அவர் ரிட்டர்ன் வந்தோடனே ஸோ ஒரு தரமான அட்டாக்கை பார்த்தீங்கன்னா ஜான்சன் ஆகி போட்டுவிட்டு அவரோட ஃபஸ்ட்டு ஃபியூட், அதாவது அவர் ஸோ ஒரு ரெண்டாவது கண்டத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வந்திருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ இந்த டைம் ஜான்சன் ஆகி அகேன்ஸ்டாக மீண்டும் வந்திருக்காரு. ஸோ ரொம்பவும் சீரியஸாக வந்திருக்காரு. காமெடி பண்ணுறது லெவல்லே இல்லை. ஸோ ஒரு நார்மலாக ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய லெவலில் வருவாரோ ஸோ அந்த மாதிரி வந்திருக்காரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம ஆர்ட்ரூத்தோட அந்த சீரியஸான ஒரு முகத்தை பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம டபிள்யூடபிள்யூக்கும் புரிஞ்சிருக்கோம், டிகோவுக்கும் புரிஞ்சிருக்கோம். ஸோ யாரை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஹை டேலண்ட் பர்சனாக வச்சுட்டு காமெடி பண்ணது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொடுக்கப்படிய வேண்டிய சம்பளத்தோட குறைவாக தான் தருவோம் என்னாச்சுன்னா ஸோ யார் தான் வருவார். ஸோ அவரோட ரியல் தரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவரை மீண்டும் கொண்டு வர வச்சிருக்கு. இது உண்மையிலே ஆட்டுறதுக்கு ஒரு பயங்கரமான பெருமையும் கெத்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ யா, நம்மளோட ஆர்ட்ரூத்தை இதுக்கு மேலே வேற ஒரு வெர்ஷனில் பார்க்க போகிறோம். அந்த காமெடி ஆர்ட்ரூத்தாக இருக்க மாட்டார். ஒரு நார்மல் சக ரெஸ்லர் மாதிரி சீரியஸாக பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணுற ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இருப்பார். ஸோ இதுக்கு மேலே அவர் ஆர் ட்ரூத்தே கிடையாது, ரான் கில்லிங்ஸ். ஸோ அடுத்ததாக நம்ம லாஸ்ட்டாக பட்ட ஒரு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் WrestleMania 42 மீண்டும் லாஸ் வேகஸில் தான் நடக்க போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் அதை அஃபிஷியல் பண்ணி நம்மள்ட்ட சொல்லிடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அது அஃபிஷியல் ஆயிடுச்சு. ஸோ மீண்டும் WrestleMania 42 வந்து லாஸ் வேகாஸில் அலிஜியன்ஸ் லேட் ஸ்டேடியத்தில் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போதான். ஸோ இதை அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ யா, WrestleMania 41ல் எங்கே நடந்துச்சோ, எந்த நாட்டில் எந்த இடத்துல நடந்துச்சோ, ஸோ எந்த ஸ்டேடியத்தில் நடந்துச்சோ, ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் WrestleMania 42 நடக்க போகுது. ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி வைப் இருக்க போகுதுன்னு. வைப்பு என்ன, நம்ம இந்த வருஷம் பார்த்த வைப்பு தான் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஃபேன்ஸ் பெருசாக சேன் பண்ண மாட்டாங்க. மேபி அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் மாற்றி, தீமெல்லாம் மாற்றி, ரெஸ்லர்ஸ் புக்கிங்கு, ஸோ ஸ்டோரி டெல்லிங்லாம் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கணுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக இது ஒரு பிக் அப்டேட், அதுவும் ரொம்ப சேடான அப்டேட் தான். நம்ம கெவின் ஓவன்ஸுக்கு வந்து இப்போ நெக்கில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. ஸோ இதனால இப்போ அவர் சர்ஜரிக்கு போயிருக்காரு. ஸோ அதனால அவர் இப்போ கொஞ்ச நாளாக டபிள்யூடபிள்யூக்கு வர்றதில்லை. ஸோ இன்னும் அவருக்கு அந்த சர்ஜரி வந்து இப்போ ஒரு பிக் அப்டேட் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மேபி அவர் சர்ஜரி பண்ணாலும் கூட, அந்த இன்ஜுரி கிளியர் ஆனாலும் கூட, அவர் மீண்டும் ரிங்குக்குள்ளே இறங்கி ஃபைட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவருக்கு சர்ஜரி பண்ணி அதெல்லாம் கிளியர் பண்ணி விட்ருவாங்க. பட் அது மீண்டும் ரெஸ்லிங் பண்ணுறதுக்கு தகுதி அவரோட கழுத்து இருக்குமானா, ஸோ அது கொஞ்சம் சந்தேகக்குறி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா இப்போ எப்படி சொல்ல, அவருக்கு நெக்கில் அந்த பயங்கரமான இன்ஜுரியில் அவர் உடஞ்சிருக்கு அப்படின்னு எப்பவுமே, ஸோ அதை ஒட்டு போட்ட மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதில் மீண்டும், அதாவது குறிப்பாக நம்ம கெவின் ஓவன்ஸை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக ரெஸ்லிங் பண்ணுவார், உயிரெல்லாம் பார்க்க மாட்டார். நேராக ஸோ கழுத்தில் அடி வாங்குறது, மண்டையிலலாம் அடி வாங்குவார். ஸோ இந்த மாதிரிலாம் ஏற்படும். ஸோ அப்படி பார்க்குறப்ப மீண்டும் அவரோட நெக்கில் பார்த்தீங்கன்னா அந்த அடிகள் படும் பொழுது, ஸோ அந்த இன்ஜுரி, அதாவது அந்த இன்ஜுரிஸ் எப்படியும் இருக்க தானே செய்யும். ஸோ அதை வேணால் கிளியர் பண்ணி விடுவாங்க. ஸோ அப்படி படப்போ அந்த ஒட்டெல்லாம் மீண்டும் அடர்ந்து மீண்டும் அவரோட நிலைமை ரொம்ப மோசமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் அவரும் மேபி அது சர்ஜரி நல்லா பண்ணாலும் கூட ரிங்குக்குள்ளே வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு 100% எலிஜிபிலிட்டியாக இருப்பார், ஆனால் அது சந்தேகக்குறி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிகிக்கு மொத்தமாக சாப்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. அவருக்கு இன்னும் அந்த எலும்பே வளரல. ஸோ அதனால அவரோட கரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதை பற்றி அப்டேட் இல்லை. மட்டும் இந்த கெவின் ஓவன்ஸ் வேறு இப்போ இந்த மாதிரி மாட்டியிருக்காரு. ஸோ பார்ப்போம், அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ அவரோட சர்ஜரியெல்லாம் முடிச்சுட்டு, ஸோ அவர் ரெக்கவர் ஆகி நல்லபடியாக இருந்தாலே போதும். ஸோ அதுக்கப்புறம் அவரோட கழுத்து நிலைமைகள் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவர் டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்தால் போதும். ஸோ எல்லாரும் அவருக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.